T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீரர்கள் தாயகம் திரும்பினர். வெற்றி கோப்பையுடன் நாடு திரும்பிய வீரர்களுக்கு டெல்லியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்திற்கு சென்று அவரை சந்தித்து உலகக் கோப்பையை பிரதமரிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றனர். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவர் ரோஜர் பின்னி மற்றும் BCCI செயலாளர் ஜெய்ஷா ஆகியோர் இணைந்து பிரதமர் மோடிக்கு நமோ 1 என்ற இந்திய அணியின் ஜெர்சியை வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளனர். உங்களது ஊக்கமளிக்கும் வார்த்தைகளுக்கும் இந்திய அணிக்கு நீங்கள் வழங்கிய விலை மதிப்பற்ற ஆதரவுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். ஜெய்ஹிந்த் என இந்திய கிரிக்கெட் அணியின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக ஹேமந்த் சோரன் மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஜார்க்கண்ட் ஆளுநர் CP Radhakrishnan பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முன்னதாக ஜூலை 7 ஜார்க்கண்ட் முதல்வராக ஹேமந்த் சோரன் பதவியேற்பார் என்று முக்தி மோர்ச்சா கட்சி அறிவித்திருந்தது. ரஷ்யாவுக்கு வருமாறு அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி ரஷ்ய பயணம் மேற்கொள்கிறார். வருகிற 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 3 நாட்கள் பிரதமரின் பயணம் திட்டமிடப்பட்டுள்ளது. 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் மாஸ்கோவில் நடைபெறும் இந்திய ரஷ்ய இடையிலான ஆண்டு கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார்.
கஜகஸ்தானின் அஸ்தானா நகரில் SCO மாநாடு நடந்து வருகிறது. இம்மாநாட்டில் இந்தியா சார்பில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். இம்மாநாட்டில் பிரதமர் மோடியின் அறிக்கையை ஜெய்சங்கர் வாசித்தார். பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு SCO அமைப்பு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகள், பயங்கரவாதிகளை உருவாக்கும் நாடுகளை சர்வதேச சமூகம் தனிமைப்படுத்த வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் 24வது உச்சி மாநாடு நேற்று துவங்கியது. இந்த மாநாட்டில் பங்கேற்க மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சென்றுள்ளார். இன்று ஜெய்சங்கர் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கியை சந்தித்தார். இந்தியா சீனா இடையே எல்லை பிரச்சினை நீடித்து வரும் நிலையில் இரு நாட்டு தலைவர்களும் நேரில் சந்தித்துள்ளனர். ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியில் 121 பேர் உயிரிழந்த உத்தரப்பிரதேசத்தின் ஹாத்ராஸ் நகருக்கு செல்ல எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் திட்டமிட்டுள்ளார். ஹாத்ராஸ் நிகழ்வு துரதிருஷ்டவசமானது. அந்நகருக்கு செல்ல ராகுல் திட்டமிட்டுள்ளார். அந்நகரில் பாதிக்கப்பட்ட மக்களிடம் கலந்துரையாட உள்ளார் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal கூறினார். டெல்லி, ஹரியானா சட்டசபை தேர்தல்களில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையே கூட்டணி இருக்காது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநில சட்டசபை தேர்தலில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா மற்றும் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி ஆகிய கட்சிகளுடன் எங்கள் கூட்டணி தொடரும். அதேபோல் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியுடன் கூட்டணியில் இருக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் பாஜ மட்டும்தான் நாட்டை ஆதரிக்கிறது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். தமிழகத்தில் பாஜ அந்நியப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தமிழ் மண்ணில் பாஜகவிற்கு இடமில்லை என்றும் செல்வ பெருந்தகை கூறினார்.
ராஜஸ்தான் மாநில வேளாண்மை தோட்டக்கலை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் குரோடி லால் மீனா ராஜினாமா செய்தார்.
எம்பிக்கள் பதவியேற்பு உறுதிமொழியின் போது எந்த கோஷங்களையும் எழுப்பக்கூடாது. நடைமுறையில் இல்லாத ஒன்றை பின்பற்றக்கூடாது. உறுதிமொழிக்கான படிவத்தின் முன்பாகவும் பின்பாகவும் எந்த வார்த்தைகளையும் சேர்க்கக்கூடாது. உறுதிமொழி ஏற்பு விதியில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். அரசு திட்டங்களின் பயன்கள் குறித்து முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் பொதுமக்களிடம் நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறியும் நீங்கள் நலமா திட்டம் கடந்த ஜூன் 6ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து அரசு திட்ட பயனாளிகளிடம் முதல்வர் stalin வீடியோ காலில் இன்று பேசினார்.
விழுப்புரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் மரக்காணம் கருணாபுரம் சம்பவத்திற்கு பிறகும் முதல்வர் stalin பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி கள்ளச்சாராய வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். நீட் குறித்து பேச விஜய்க்கு உரிமை உள்ளது. திமுக சார்ந்த அரசியலை விஜய் கையில் எடுத்தால் சந்தோஷம். திமுக கொள்கையுடன் விஜய் பேசியது பாஜகவின் வளர்ச்சிக்கு உதவும். நீட் தேர்வு தொடர்பாக இன்னும் பல தரவுகளை வைத்துக் கொண்டு விஜய் பேசினால் நல்லது என திருச்சியில் பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்தார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஆளும் திமுகவின் அத்துமீறல் அதிகம் இருக்கும். தெருவுக்கு ஒரு அமைச்சர் முகாமிட்டு இலவசங்கள் வழங்குகின்றனர் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் annamalai கூறினார். திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அதன் பி டீம் அதிமுக தேர்தலை புறக்கணித்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கள்ளச்சாராய கொலை விவகாரம் எதிரொலிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவை ஆதரித்து விளையாட்டு அமைச்சர் உதயநிதி வரும் 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் 8 இடங்களில் பிரச்சாரம் செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரச்சாரத்தில் கூட்டத்தை சேர்க்க அமைச்சர்கள் இப்போதே தயாராகி வருகின்றனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் முதல் கோவை ரயில் நிலையம் வரையிலான வழித்தடத்தில் இரட்டை இருப்பு பாதை அமைத்திட வேண்டும் என அப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அப்பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக அதற்கான மனுவை இன்று ரயில்வே துறை மந்திரி அஸ்வினி வைஷ்ணவை நேரில் சந்தித்து வழங்கினேன் என மத்திய அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். காட்பாடியில் மாநில அளவிலான பேட்மிண்டன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாமக தலைவர் அன்புமணி பரிசு வழங்கினார். அப்போது பேசிய அன்புமணி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பஞ்சாயத்து தேர்தலை விட மோசமாக நடக்கிறது என குற்றம் சாட்டினார்.
சேலம் சஞ்சீவிராயன்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம், வயது 54. அதிமுக பகுதி செயலாளரான இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்தார். சண்முகம் மொபட்டில் சென்றபோது 4 பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தது. உறவினர்கள் மற்றும் அதிமுகவினர் சடலத்தை எடுக்க விடாமல் போராட்டம் நடத்தினர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
சேலம் மாவட்டத்தில் கொலை செய்யப்பட்ட அதிமுக பகுதி கழக செயலாளர் சண்முகம் குடும்பத்தினருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தனது இரங்கலை தெரிவித்தார். இந்த கொலை குற்றத்தில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளையும் தமிழக அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
சேலம் மாவட்டம் கொனடலாம்பட்டி அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம் கொலை வழக்கு தொடர்பாக 55வது வார்டு கவுன்சிலரின் கணவர் உட்பட 9 பேரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். சாமியார் நித்யானந்தா இந்துக்களுக்கான தனி நாடாக கைலாசா நாடு உருவாக்கியதாக அறிவித்திருந்த நிலையில் அந்த நாடு எங்கிருக்கிறது என ஜூலை 21 அறிவிப்பதாக நித்யானந்தா கூறியுள்ளார். கைலாசா திறக்கப்பட்டுள்ளது. வருகிற 21ஆம் தேதி குரு பூர்ணிமா நன்னாளில் கைலாசா இருக்குமிடம் அறிவிக்கப்படும். உங்களை அன்போடு வரவேற்கிறோம் என அவரது அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி சாராயம் சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மாதேஷ் என்பவரிடம் சிபிசிஐடி போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பண்ருட்டி அருகே உள்ள வீரபெருமாநல்லூர் பகுதியில் இயங்காத பெட்ரோல் பங்கில் மெத்தனால் பதுக்கி வைத்திருந்தது தெரிந்தது. உடனே அங்கு விரைந்த போலீசார் 2000 லிட்டர் மெத்தனாலை கைப்பற்றி பெட்ரோல் பங்கிற்கு சீல் வைத்தனர்.
கள்ளக்குறிச்சி சாராய மரணங்கள் தமிழக அரசு நிர்வாகத்தின் முழுமையான செயலிழந்த தன்மையை காட்டுகிறது என பாஜ பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி கூறினார். தமிழக அரசும் நீட்டிற்கு எதிராக போராடுபவர்களும் நீட் விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம், இளைஞர்களின் வாழ்க்கையில் விளையாட வேண்டாம் என்றும் சுதாகர் ரெட்டி கேட்டுக்கொண்டார்.
தென்காசி மாவட்டம் ஆவுடையானூர் ஊராட்சியில் துணைத் தலைவியாக இருப்பவர் மகேஸ்வரி. இவரது வீட்டுக்கு சென்ற துப்புரவு பணியாளர்கள் சம்பளத்தை உயர்த்தி வழங்கும்படி கோரிக்கை வைத்தனர். அப்போது பேசிய மகேஸ்வரி, தென்காசி கலெக்டர் கமல் கிஷோரிடம் ஊராட்சி தலைவர் குறித்து புகார் அளிக்கச் சென்றேன். அவன் என்னை நாக்கை பிடுங்கி சாகிற மாதிரி கேள்வி கேட்கிறான் என ஒருமையில் திட்டியுள்ளார். இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது.
இல்லாத தீர்மானத்துக்கு இல்லாததுக்கு எல்லாத்துக்கும் கையெழுத்து போட வச்சான், எல்லாத்துக்கும் கையெழுத்து போட வச்சு கலெக்டர் ஆபீஸ்ல போய் நிக்கேன். கலெக்டர் என்ன நாக்க பிடிங்கி சாகுறா என்ன கேட்பான், நீ எதுக்கு கையெழுத்து போட்டமா?
தென்காசி லோக்சபா MP Rani Srikumar railway அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை வழங்கினார். அதில் கோவையிலிருந்து மதுரை வரை செல்லும் விரைவு ரயிலை தென்காசி வரை நீட்டிக்க வேண்டும், பாவூர் சத்திரத்தில் அமைக்கப்படும் ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் காங்கிரசார் சட்டமன்ற வளாகத்தில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் சந்தித்து மனு அளித்தனர். மனுவை படித்து பார்த்த முதல்வர் ரங்கசாமி, விரைவில் ரேஷன் கடைகள் திறக்கப்படும், மக்களுக்கு அரிசி போட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என பதில் கூறினார்.
அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் பொது எதிரி திமுக தான். எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் பாமகவிற்கு ஓட்டு போட வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கள்ளச்சாராயத்தை தடுப்பதில் போலீசாரும் தமிழக அரசும் படுதோல்வியடைந்துள்ளது. எனவே தமிழக அரசு பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் ராமதாஸ் கூறினார்.
மாநில வளர்ச்சிக்கான திட்டங்களை அரசு செயல்படுத்தும். புதுச்சேரியை சிறந்த மாநிலமாக கொண்டுவர எல்லா திட்டங்களையும் அரசு செயல்படுத்தும் என முதல்வர் ரங்கசாமி கூறினார். கூட்டணி தர்மத்தை முதல்வர் மீறிவிட்டதாக பாரதிய ஜனதா கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளார்களே என்ற கேள்விக்கு இதுவரைக்கும் அது மாதிரி தெரியவில்லை என முதல்வர் ரங்கசாமி கூறினார்.
டெல்லியில் இன்று பிரதமர் மோடியை ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு நேரில் சந்தித்தார். பல முக்கிய பிரச்சினைகள் குறித்து இருவரும் ஆலோசித்தனர். பிரதமரிடம் ஆந்திர மாநிலத்திற்கு வரி சலுகை வழங்க வேண்டும் என சந்திரபாபு நாயுடு வலியுறுத்தினார். முன்னதாக வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலை சந்திரபாபு நாயுடு சந்தித்து பேசினார். நாளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசவுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் CAPF துணை ராணுவ படை பிரிவுகளில் ஏராளமான காலியிடங்கள் உள்ளன. இந்த பணிகளுக்கு ஜூலை 8ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநிலத்தில் இன்று மற்றொரு பாலம் இடிந்து விழுந்துள்ளது. மதுபானி, அராரியா, சிவான் மற்றும் கிழக்கு சம்பாரன் ஆகிய மாவட்டங்களில் புதிதாக கட்டப்பட்ட பாலங்கள் உட்பட 10 பாலங்கள் 15 நாட்களுக்குள் இடிந்து விழுந்துள்ளது. உயர்மட்ட குழு அமைத்து பீகார் அரசு விசாரணை நடத்தி வருகிறது. தரமற்ற கட்டுமானம், பராமரிப்பின்மை உள்ளிட்ட காரணங்களை முன்வைத்து அம்மாநில பொதுப்பணித்துறை மீது மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
இந்த ஆண்டுக்கான அமர்நாத் யாத்திரை ஜூன் 29ஆம் தேதி தொடங்கியது. யாத்திரை தொடங்கிய 5 நாட்களில் சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர். அசாமில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பிரசித்தி பெற்ற காசிரங்கா தேசிய வனவிலங்கு பூங்காவில் 17 விலங்குகள் பலியாகியுள்ளன. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட 72 விலங்குகள் மீட்கப்பட்டுள்ளன. பூங்காவை சுற்றி வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் ஏராளமான விலங்குகள் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றன. கனமழை தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மத்திய மாநில மீட்பு படையினர் தயார் நிலையில் உள்ளனர். அசாமில் வெளுத்து வாங்கும் கனமழையால் இதுவரை 46 பேர் பலியாகினர். 16 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 4 லட்சம் பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் மீட்பு நிவாரணப் பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது.
பாரதிய ஜனதா மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான அத்வானிக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் டெல்லி அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் செய்யப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நீட் தேர்வில் நடந்த முறைகேடு புகார்களை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே 6 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் நீட் தேர்வு வினாத்தாள் கசிவுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஜார்க்கண்டின் தன்பாத் நகரை சேர்ந்த அமன் சிங் என்பவரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். மத்திய அரசு அறிமுகப்படுத்திய 3 குற்றவியல் சட்டங்களுக்கு ஆங்கிலத்தில் பெயர் வைக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டுமென திருச்செந்தூர் வக்கீல் ராம்குமார் ஆதித்தன் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதற்கு பதிலளித்த மத்திய அரசு வக்கீல், புது சட்டங்களின் பெயர்கள் ஆங்கில எழுத்துகளில்தான் உள்ளன. சட்டங்களுக்கு பெயர் வைப்பது பார்லிமெண்டின் விருப்பம், அதில் கோர்ட் தலையிட முடியாது என்றார். இந்த வழக்கிற்கு வரும் 23ஆம் தேதிக்குள் மத்திய அரசு பதில் தாக்கல் செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருப்பாலைத்துறை திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் காளி திருநடன திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் தங்கள் இல்லங்களுக்கு காளியம்மனை அழைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் கைலாசநாதர் கோயிலில் பிரதோஷ வழிபாட்டை ஒட்டி கைலாசநாதருக்கும் நந்தியம் பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. புஷ்ப அலங்காரத்தில் அருள் பாலித்த கைலாசநாதர் மற்றும் நந்தி பகவானை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைதான முன்னாள் அமைச்சர் senthilbalaji அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இந்நிலையில் வழக்கு தொடர்பான வங்கி ஆவணங்கள் கோரி senthilbalaji தரப்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. ஜூலை 8ஆம் தேதி வங்கி ஆவணங்கள் தொடர்பான உத்தரவு வழங்கப்படும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை கலெக்டர் அலுவலகம் முன் முதல்வரை நேரடியாக வரச் சொல்லுங்க என போதை ஆசாமி ஒருவர் ரகளையில் ஈடுபட்டார். சட்டையை கழட்டி அலப்பறை செய்தவரை போலீசார் கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். கரூர் பஸ் ஸ்டாண்டில் நிலுவைத் தொகை செலுத்தாத கடைகளுக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். நடைபாதை கடைகளை அகற்றும் போது தடை செய்யப்பட்ட பான் மசாலா, குட்கா பொருட்களை பதுக்கி வைத்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர்.
நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள கோட்டை விளைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவரது வீட்டின் முன்பு 2 கரடிகள் ஜோடியாக சுற்றித் திரிந்தன. இதை பார்த்து பொதுமக்கள் அச்சமடைந்தனர். வனத்துறையினர் அலட்சியம் காட்டாமல் உடனடியாக கரடிகளை பிடிக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை விளாச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் காட்டுமாரி ஆதரவின்றி தனியாக வசித்து வருகிறார். பைக் மோதியதில் காயமடைந்த இவர் மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். கவனிக்க ஆள் இல்லாததால் கோபமடைந்த ஹாஸ்பிட்டல் ஊழியர்கள் அவரை கடுமையாக திட்டினர். இதனால் அவர் ஹாஸ்பிட்டலிலிருந்து வெளியேறி பஸ் ஸ்டாண்டில் சென்று படுத்தார். அவரை ரெட் கிராஸ் அமைப்பினர் மீட்டு மீண்டும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் நாளை அறிவித்திருந்த ரயில் மறியல் மற்றும் பாம்பன் பால முற்றுகை போராட்டத்தை ஒத்திவைப்பதாக அறிவித்துள்ளனர். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி நாளை பாம்பன் பஸ் நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். கொடைக்கானல் மலைப்பகுதியில் சில நாட்களாக மழை பெய்ததால் மண் சரிவுகள் ஏற்பட்டு பல்வேறு இடங்களில் மரங்களும் சாய்ந்து சாலைகளில் விழுந்தன. அந்த மரங்கள் அகற்றப்படாமல் அப்படியே கிடக்கின்றன. அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். திண்டுக்கல் மாநகராட்சியில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடந்தது. கவுன்சிலர்களுக்கு முறையாக தெரிவிக்காமல் கூட்டத்தை மாநகராட்சி அதிகாரிகள் கூட்டியதாக கூறி 35வது ward Marxist communist councillor Jyothi Basu கண்டனம் தெரிவித்தார். இந்த கூட்டத்தை கண்துடைப்புக்காக நடத்தி பொதுமக்களை ஏமாற்றுகிறீர்கள் என கூறி ரகளையில் ஈடுபட்டார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி மன்னார்குடியில் மன்னை ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஆளும் திமுக அரசுக்கு ஆதரவான தனியார் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் அளித்து அந்நிறுவனம் மூலம் நெல் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக லாரி உரிமையாளர்கள் புகார் கூறினர். இதனை கண்டித்து மன்னார்குடி பகுதி லாரி உரிமையாளர்கள் திடீர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இயற்கை சூழலின்மை, கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட குறைபாடுகள் காரணமாக கோவை வஉசி உயிரியல் பூங்காவுக்கான அங்கீகாரத்தை மத்திய உயிரியல் பூங்கா ஆணையம் ரத்து செய்தது. பூங்காவிலிருந்து 5 கடமான்கள் சிறுவாணி மலை அடிவாரத்தில் விடப்பட்டது. தீவனம் உட்கொள்ளுதல், நீர் அருந்துதல் மற்றும் அதன் ஆரோக்கியத்தை வனத்துறை குழு அமைத்து கண்காணித்து வருகிறது.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த ஆதிவராக நல்லூர் கிராமத்தில் தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை சிதம்பரம் கோட்டம் சார்பில் கோமாரி நோய் தடுப்பு முகாம் நடந்தது. 5வது கட்டமாக நடந்த இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. அதிகாரிகள் விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பது குறித்து அறிவுறுத்தல் வழங்கினார். மண்ணாடிப்பட்டு தொகுதி திருக்கனூர் போலீஸ் ஸ்டேஷன் எதிரே கொம்யூன் பஞ்சாயத்திற்கு சொந்தமான இடத்தில் வாரசந்தை அமைப்பதற்கான பூமி பூஜை கடந்த சில மாதங்களுக்கு முன் நடந்தது. இந்நிலையில் வாரச்சந்தை அமைப்பதற்கான தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் ஆக்கிரமிப்புகளை ஆணையர் எழில்ராஜா தலைமையில் ஊழியர்கள் அகற்றினர்.
மத்திய அரசு கொண்டு வந்த 3 புதிய குற்றவியல் சட்டங்களை ரத்து செய்ய வலியுறுத்தியும் சமஸ்கிருத தலைப்பு திணிப்பை எதிர்த்தும் நாகையில் வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்ற பணியை புறக்கணித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சேலம் மாவட்டம் நடுவலூர் ஊராட்சி 7வது வார்டில் குடிநீர் குழாயை சீரமைக்க கோரி ஊராட்சித் தலைவர் மூக்கன் என்பவரை வெளியேற்றி அப்பகுதி மக்கள் அலுவலகத்தை பூட்டினர். கெங்கவல்லி போலீசார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் பேச்சுவார்த்தை நடத்தினர். குடிநீர் குழாய் சீரமைத்து தரப்படும் என உறுதியளித்த பின் அலுவலகம் திறக்கப்பட்டது. மேற்கு தாம்பரம் பேருந்து நிலையத்தில் அகரம் செல்லக்கூடிய பஸ் புறப்பட தயாராக இருந்தது. பஸ்ஸை இயக்க முற்பட்ட போது ஸ்டார்ட் ஆகாமல் மக்கார் செய்தது. கண்டக்டர் இறங்கி ஒற்றையாளாக 50 பயணிகளை வைத்து தள்ள முயன்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியுள்ளது. மலிவு விலையில் மது விற்பனை தொடங்க தமிழக அரசு தீவிரமாக பரிசீலனை செய்து வருகிறது. 100 மில்லி லிட்டர் மதுவை கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டிலில் விற்பனை செய்யலாமா என்று பரிசீலித்தது. பிளாஸ்டிக் பாட்டில் தான் சிறந்தது என்று தெரியவந்தது. இந்த திட்டம் குறித்த பரிசீலனை ஆரம்ப கட்டத்தில்தான் உள்ளது. அரசு உரிய முடிவெடுத்தவுடன் தான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஜூலை 10ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் ஆண்டுக்கு 28,000 நாய்களுக்கு கருத்தடை கட்டுப்பாடு சிகிச்சை மேற்கொள்ள மாநகராட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது. தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த மாநகராட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது. கோவை மற்றும் மதுரை மாவட்டங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக அரசு அறிவித்தது. அதைத் தொடர்ந்து கோவையில் மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் நடைபெறவுள்ள இடங்களை திட்ட இயக்குநர் அர்ஜுனன், ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் மூத்த போக்குவரத்து நிபுணர் வெங்கையூர், சென்னை மெட்ரோ ரயில் திட்ட தலைமை பொது மேலாளர் ரேகா ஆகியோர் ஆய்வு செய்தனர். விருதுநகர் வெம்பக்கோட்டை அருகே மூன்றாம் கட்ட அகழாய்வு நடந்து வருகிறது. இதில் ஏற்கனவே கண்ணாடி மணிகள், கல்மணிகள் உள்ளிட்ட சில பொருட்கள் கிடைத்தன. இந்நிலையில் தற்போது கண்டெடுக்கப்பட்டுள்ள சங்கு வளையல்கள், சுடுமண்ணால் ஆன கருப்பு நிற பதக்கம் ஆகியவை பண்டைய கால பெண்கள் அணிகலன்களாக பயன்படுத்தியிருக்கலாம் என தொல்லியல் அதிகாரிகள் கூறினர். சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே வாரத்திற்கு 4 நாட்கள் இயக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயில் விருதுநகர் நிறுத்தம் நீக்கப்பட்டு ஜூலை 11 முதல் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தர்மபுரியிலிருந்து சென்னை கோயம்பேடுக்கு காய்கறி ஏற்றிக்கொண்டு லோட் வேன் ஒன்று புறப்பட்டது. வேலூர் சத்துவாச்சாரியில் சென்றபோது எதிரே வந்த லாரி மீது லோட் வேன் மோதியது. இதில் லோட் வேன் டிரைவர் சுபாஷ் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார். தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து அவரை பத்திரமாக மீட்டனர். வேலூர் மாவட்டம் வடுகந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் சிவக்குமார். தொடர் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த இவரை குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க மாவட்ட கலெக்டர் சுப்புலட்சுமி உத்தரவிட்டார். திருப்பூர் கலைவாணி தியேட்டர் அருகே செந்தில் என்பவருக்கு சொந்தமான பின்னலாடை நிறுவனத்தில் திடீரென தீ பற்றியது. கட்டடத்தின் முதல் தளம் முழுவதும் தீ வேகமாக பரவியது. 2 வாகனங்களில் வந்த தீயணைப்பு துறையினர் 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். பனியன் துணிகள், அட்டை பெட்டிகள், இயந்திரங்கள் என பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் சேதமானது. அனுப்பர்பாளையம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி குருமர் தெருவில் செல்வராஜ் என்பவர் தனது பழைய ஓட்டு வீட்டை இடித்து கான்கிரீட் வீடு கட்டி வருகிறார். கட்டுமான பணியின் போது திடீரென 6 அடி பழைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. இதில் கூலி தொழிலாளி சிலம்பரசன் சிக்கி பரிதாபமாக இறந்தார். தம்மம்பட்டி போலீசார் அவரது உடலை மீட்டு ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தமிழக மின்வாரியத்திற்கு சொந்தமான அனல் மின் நிலையங்களிலிருந்து பல நூறு டன் உலர் சாம்பல் வெளியேறுகிறது. இவற்றை விற்பனை செய்வதில் இருந்த முறைகேடுகளை நிர்வாகம் சரி செய்ததால் சாம்பல் விற்பனை வருவாய் முதல் முறையாக 218 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. திருச்சி மாவட்டம் இனாம் சமயபுரம் பகுதியில் டிரான்ஸ்பார்மர் வெடித்து கடந்த 2 நாட்களாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக கூறி சமயபுரம் சுங்கச்சாவடி முன்பு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கலைந்து சென்றனர். டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலம் அதிக டிக்கெட் விற்பனை செய்யும் அரசு விரைவு போக்குவரத்து கழக கண்டக்டர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படும் என போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சேலம் கோட்டத்தில் இயக்கப்படும் ரயில்களில் கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் வரை மேற்கொண்ட ஆய்வில் டிக்கெட் இல்லாமல் பயணித்த 42,823 பேரிடம் 3.62 கோடி ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 49% அதிகம் என சேலம் கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்ஹா தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரில் கடந்த ஒரு வாரமாக பருவமழை தொடர்ந்து பெய்து வருவதால் நீர்நிலைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நிலத்தடி நீரும் உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் நெல் விதைக்கும் பணிகளை துவங்கியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் 5000க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சாய்ந்தன. விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் கவலை தெரிவித்தனர். தமிழக அரசு சேதமடைந்த வாழை மரங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மாப்படப்பு மலை கிராம பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுவதாக வந்த புகாரின் பேரில் ஆடியார் சோதனைச் சாவடியில் வனத்துறையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். பைரவா என்ற மோப்பநாய் உதவியுடன் சுற்றுலா பயணிகளின் பொருட்கள் மற்றும் வாகனங்களை சோதனை செய்ததுடன் போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர்.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள ஆங்கரை பகுதியைச் சேர்ந்தவர் நவீன்குமார். இவரது நண்பர் கலைப்புலி ராஜா. இருவருக்கும் இடையே மது அருந்திய போது தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த ராஜா தனது நண்பர்களுடன் சேர்ந்து நவீன்குமாரை வெட்டி கொலை செய்தார். இது தொடர்பாக ஸ்ரீநாத், பாலா ஆகியோரை கைது செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள ராஜாவை தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாப்பாப்பட்டி பிரிவு அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட அன்சாரி, வேளாங்கண்ணி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 100 கிராம் கஞ்சா, 2500 ரூபாய் பணம் மற்றும் ஒரு பைக்கை பறிமுதல் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் நடராஜபுரம் வடக்கு தெருவை சேர்ந்த மாற்றுத்திறனாளி ராஜேஷை முன்விரோதம் காரணமாக நடராஜபுரத்தை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான ரஞ்சித் என்பவர் அரிவாளால் வெட்டி கொலை செய்தார். ரஞ்சித்தை கைது செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே அல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சந்தியா என்பவர் பிரசவத்திற்காக சேத்தியாத்தோப்பு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இன்று காலை குழந்தை பிறந்த நிலையில் சந்தியாவின் உடல்நலம் மோசமானது. சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சந்தியா இறந்தார். இந்நிலையில் சேத்தியாத்தோப்பு அரசு மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட தவறான சிகிச்சை காரணமாகவே சந்தியா இறந்ததாக கூறி அவரது உறவினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பரங்கிமலை மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு இமெயில் மூலம் மர்ம நபரால் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் போலீசார் நடத்திய சோதனையில் வெறும் மிரட்டல் புரளி என தெரியவந்தது.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் தொடர் பைக் திருட்டில் ஈடுபட்ட விஜயகுமார், தினேஷ்குமார் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து விலை உயர்ந்த 2 பைக்குகளை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரி உத்திரவாகினிபேட் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான முல்லை வளவன் கடந்த 2020ஆம் ஆண்டு நண்பர் ராம்குமாருடன் ஒன்றாக மதுக்குடிக்கும் போது ஏற்பட்ட தகராறில் ராம்குமாரை கல்லால் தாக்கிக் கொன்றார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணையில் குற்றவாளி முல்லை வளவனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி நீதிபதி தீர்ப்பளித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள குறும்பூர் கிராமத்தில் குடும்ப தகராறு காரணமாக மனைவியை கட்டையால் அடித்து கொலை செய்த வீரமணி என்பவரை போலீசார் கைது செய்தனர். இறந்த மனைவி தெய்வானையின் உடலை பிரேத பரிசோதனை செய்வதற்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர்.
சென்னை புளியந்தோப்பு பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 2 பேரை போலீசார் கைது செய்து 600 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள நல்லூரில் பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த மகாராஜன், துர்க்கை செல்வம், மணிகண்டன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் செவந்தலிங்கபுரம் பகுதியில் சென்று கொண்டிருந்த அரசு பஸ் மீது எதிரே வந்த கண்டெய்னர் லாரி மோதியது. இதனால் பஸ் அருகே இருந்த மரத்தில் மோதி நின்றது. பஸ் டிரைவர் சதீஷ்குமார் காயமடைந்தார். பயணிகள் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி தப்பினர். லாரி டிரைவரை பிடித்து போலீசார் விசாரிக்கின்றனர். ஆந்திராவில் நள்ளிரவில் சுற்றுச்சூழல் வாரிய முன்னாள் தலைவர் சமீர் சர்மாவின் டிரைவர்கள் 2 பேர் சுரங்கத்துறைக்கு தொடர்பான ஆவணங்கள் மற்றும் ஹார்டிஸ்கை தீ வைத்து எரித்தனர்.
பொதுமக்கள் அவர்களை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை மஸ்தான் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் நாகப்பன். இவரது மனைவி கல்யாணி, வயது 69. வீட்டில் தனியாக இருந்த கல்யாணி மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் அணிந்திருந்த வைரத்தோடு உள்பட 15 சவரன் நகைகளும் திருட்டு போயிருந்தது. நகைக்காக மூதாட்டி கொலை செய்யப்பட்டாரா என போலீசார் விசாரிக்கின்றனர். திருச்சி மாவட்டம் பொய்கைப்பட்டியை சேர்ந்தவர் சுதாகர் மெடிக்கல் ஷாப் நடத்தி வருகிறார். வருமான வரி அதிகாரிகள் என கூறி மெடிக்கலுக்கு வந்த மர்ம நபர்கள் சுதாகரை கடத்தி சென்றனர். பின்னர் 10 லட்சம் கேட்டு குடும்பத்தினரை மிரட்டினர். தனிப்படை போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட 8 பேரை கைது செய்து சுதாகரை மீட்டனர். இதேபோல் துறையூரிலும் வருமான வரி அதிகாரிகள் என கூறி 5.18 லட்சம் பணம், 5 சவரன் நகைகளையும் பறித்துச் சென்றது தெரியவந்தது.
ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் இன்று மதியம் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 5.4 பதிவானது. நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகம் முழுவதும் UPI மூலம் பண பரிவர்த்தனை செய்ய இந்திய அரசு மும்முரம் காட்டி வருகிறது. நேபாளம், இலங்கை, சிங்கப்பூர், பிரான்ஸ், மொரீஷியஸ் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே UPI பயன்பாட்டில் உள்ளன. இப்போது NCBI ஒப்பந்தத்தின்படி துபாய் உள்ளிட்ட வளைகுடா நாட்டிற்கு செல்பவர்கள் இனி QR code scan செய்து பண பரிவர்த்தனை செய்யலாம்.
T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீரர்கள் பார்படாஸில் ஏற்பட்ட புயல் காரணமாக நாடு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. நிலைமை சீரானதும் அவர்கள் தனி விமானத்தில் தாயகம் திரும்பினர். அதிகாலை டில்லி ஏர்போர்ட் வந்த வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
பிரிட்டனில் நடைபெறும் பார்லிமெண்ட் தேர்தலில் தமிழக வம்சாவளியைச் சேர்ந்த 8 பேர் போட்டியிடுகின்றனர். எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சிக்கே வெற்றி வாய்ப்பு என்றும் ஆளும் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியை சந்திக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்க உள்ள 27 பேர் கொண்ட இந்திய தடகள அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தமிழகத்தை சேர்ந்த 5 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். தமிழகத்தை சேர்ந்த பிரவீன் சித்திரவேல், சந்தோஷ் தமிழரசன், ராஜேஷ் ரமேஷ், சுபா வெங்கடேசன், வித்யா ராம்ராஜ் ஆகிய 5 பேரும் பட்டியலில் இடம் பிடித்தனர்.
மாநில ஜூனியர் ஓபன் தடகள சாம்பியன்ஷிப் தொடர் சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நாளை தொடங்குகிறது. போட்டியில் 3500 வீரர்கள் பங்கேற்கின்றனர்.
விஜய் நடிப்பில் அட்லி இயக்கிய தெறி படம் ஹிந்தியில் பேபி ஜான் என்ற பெயரில் ரீமேக் ஆகி உள்ளது. காலிஷ் இயக்க அட்லி தயாரித்துள்ளார். வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ளனர். டிசம்பர் 25 படம் ரிலீஸ் ஆகிறது. அட்லியின் அடுத்த படத்தில் சல்மான்கான் நடிப்பதால் நட்பு அடிப்படையில் பேபி ஜான் படத்தில் சல்மான்கான் சிறப்பு வேடத்தில் நடித்துள்ளார். அவருடன் அட்லியும் நடித்துள்ளார். அஞ்சலி நடித்துள்ள படம் ஈகை. அவருடன் சந்தோஷ் பிரதாப், சுனில், அபிராமி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். அசோக் வேலாயுதம் இயக்குகிறார். படம் பற்றி இவர் கூறுகையில், மும்பையிலிருந்து சட்டம் படிக்க சென்னை வரும் அஞ்சலிக்கு இங்கு ஒரு பிரச்சனை. அதனை அவர் எப்படி கையாள்கிறார் என்பதுதான் படத்தின் கதை. நம் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ புரட்சி பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருத்தியின் கதை இது என்றார்.
இயக்குனர் வினோத் அடுத்து விஜயின் 69வது படத்தை இயக்கவுள்ளார். இதற்கான முன் தயாரிப்பு பணிகள் நடக்கின்றன. இது தவிர தனுஷை வைத்தும் ஒரு படத்தை இயக்க உள்ளார். இந்நிலையில் சிவகார்த்திகேயனிடமும் ஒரு கதை சொல்லி அவரை இயக்க சம்மதம் பெற்றுள்ளார். விஜய் தனுஷ் படங்களை முடித்த பிறகே இவரின் படத்தை இயக்கவுள்ளார். 20 ஆண்டுகளுக்கும் மேலாக முன்னணி நடிகையாக திகழ்கிறார் த்ரிஷா. தற்போது கமலுடன் தக் லைஃப், அஜித்துடன் விடாமுயற்சி படங்களில் நடிக்கிறார். சமீபத்தில் நடிகர் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி இவர் வெளியிட்ட போட்டோ அவர்கள் இருவருக்கும் இடையே பல வதந்திகளை கிளப்பிவிட்டது. போதாக்குறைக்கு பாடகி சுசித்ராவும் இது பற்றி பேசி சர்ச்சையாக்கினார். இதற்கு பதிலடியாக அடுத்தவர்களின் கருத்துக்களை தூக்கி சுமக்காதீர்கள் என்று த்ரிஷா பதிவிட்டுள்ளார். ஷங்கர் இயக்கத்தில் கமல் நடித்துள்ள இந்தியன் 2 படம் ஜூலை 12 ரிலீஸ் ஆகிறது. 28 ஆண்டுகளுக்கு பின் இந்தியன் படத்தின் தொடர்ச்சி உருவாகியுள்ளதால் இந்த காலத்திற்கு அந்த கதை பொருந்துமா என்ற கேள்வி சங்கரிடம் எழுந்தது. அதற்கு அவர், ஒவ்வொருவருக்குள்ளும் சேனாதிபதி இருக்கிறார். இந்தியாவில் இன்றும் ஊழல் பற்றி தினமும் செய்தித்தாள்களில் படிக்கிறோம். சோசியல் மீடியா காலத்தில் அதற்கு பொருத்தமாக இளைஞர்களுக்கு தொடர்பாகும் விதத்தில் கதை எழுத வேண்டிய தேவை இருந்தது. இந்தியன் 2 படத்தில் அது யதார்த்தமாக இருக்கும் என்றார் சங்கர். நடிகை ஸ்ருதிஹாசன் சமீபத்தில் தனது காதலர் சாந்தனு ஹசாரிகாவை பிரிந்தார். ஏற்கனவே இவருக்கு லண்டன் நாடக நடிகர் மைக்கேல் கார்சல் உடனான காதலும் முறிந்தது. இன்ஸ்டாவில் திடீரென ரசிகர்களுடன் கலந்துரையாடினார் ஸ்ருதி. அப்போது தொடர்ந்து கல்யாணம் தொடர்பாகவே ரசிகர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த ஸ்ருதி, எரிச்சலூட்டும் கேள்விகளை திரும்ப கேட்காதீர்கள், கல்யாணம் பண்ண மாட்டேன். 2024 பெண்களிடம் இது போன்ற அறிவற்ற கேள்விகள் கேட்பதை எப்போது நிறுத்தப் போறீங்க என்றார். ரஜினியின் 171வது படமான கூலியை இயக்குகிறார் லோகேஷ் கனகராஜ். நாளை முதல் ஹைதராபாத்தில் படப்பிடிப்பு துவங்கவுள்ள நிலையில் இதில் ஒளிப்பதிவாளராக கிரீஷ் கங்காதரன் இணைந்துள்ளார். ஏற்கனவே இவர் லோகேஷ் இயக்கிய விக்ரம் படத்திலும் பணியாற்றினார். தங்க கடத்தலை மையமாக வைத்து இந்த படம் உருவாகிறது.